ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சோமிஹா. நான் இப்போ எங்கே வந்திருக்கேன்னா எங்கள் மாமாவோட ஐஸ்கிரீம் கடைக்கு தான் வந்திருக்கேன். இந்த கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மன்னார்குடி ராஜகோபாலசாமி கவர்மெண்ட் காலேஜுக்கு பக்கத்திலே இருக்குங்க. எல்லா வெரைட்டியான ஐஸ்கிரீமும் இருக்குது. வாங்க இப்போ போய் குடோனை பார்க்கலாம். குடோனை பார்த்தா பாக்ஸ் பாக்ஸாக ஐஸ்கிரீமுங்க. நான் சும்மா விட்டுருவேனா? யாருக்கு தாங்க ஐஸ்கிரீம்லாம் பிடிக்காது? எனக்கு ஐஸ்கிரீம்னா ரொம்ப பிடிக்கும். நான் போய் ஒரு பாக்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டேன்னா எங்கள் அம்மா எனக்கு வீசிங் வந்துடும் வீசிங் வந்துடும்னு சொல்கிறாங்க. நான் இருந்தாலும் இல்லைங்க, ஒரு பாக்ஸ் எடுத்து வச்சு ஐஸ்கிரீம் எடுத்து சாப்பிட்டேங்க. ஒரு ஐஸ்கிரீமை கொடுத்தோடனே கட கடன்னு சாப்பிட்டேங்க. இங்கே வந்து எங்கள் மாமா ஹோல்சேல் ரேட்டில் தாங்க எல்லாத்தையும் கொடுக்குறாங்க. இந்த ஐஸ்கிரீம் முடிச்சுட்டு அடுத்த ஐஸ்கிரீம் ஆரம்பிச்சிட்டேங்க. உங்கள் வீட்டு கல்யாண ஃபங்க்ஷனுக்கு தேவையான பீடா, ஐஸ்கிரீம் இதெல்லாம் எங்கள் மாமா கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.